Hello friends, welcome to Rathi Pgtrb. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 10th இலக்கணம் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து செய்யுள் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. தென் இப்போ நம்ம உரைநடை போயிட்டு இருக்கோம், ஷார்ட்ஸில் போட்டோம். இப்போ வந்து ஃபஸ்ட் இயரில் இருக்க இலக்கணம், எழுத்து, சொல் அதை தான் பார்க்க போகிறோம். பார்த்திங்க அப்படின்னா எழுத்து, இதில் வந்து ஃபஸ்ட்டு முக்கியமான கொஷின் வரதுக்கு வாய்ப்பு என்னென்னா சார்பெழுத்து. சார்பெழுத்துனா என்ன, அது எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. சார்பெழுத்து பார்த்திங்க அப்படின்னா 10 வகைப்படும், அதுதான் இம்பார்ட்டன்ட். பார்த்திங்கன்னா அதில் என்னென்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் சொல்லுவோம். இந்த 10மே வந்து பார்த்திங்கன்னா சார்பெழுத்து. இதுதான் இதில் முக்கியமான கொஷின். சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்னா 10 வகைப்படும்னு சொல்லணும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது எல்லாமே வந்துடுதா. இதில் வந்து உயிரளப்படை, ஒற்றளப்படை இந்த ரெண்டு அளபடையை பற்றி இங்கே பார்க்குறோம். அளபெடுத்தல்னா நீண்டு ஒலித்தல்னு சொல்கிறோம், அதோட பொருள் அது வந்து வரலாம். அதனால் நம்ம நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவோம். அதாவது அந்த மாதிரி பேசும்போது உணர்வுகளுக்கும் இனிய ஓசைக்கும் அளபெடுத்து வருவது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் வந்து அளபெடைன்னு. அம்மா அப்படின்னா இன்னொரு ஆ சேர்த்தி வருது, தம்பி அப்படின்னா இன்னொரு ஈ சேர்த்தி வருது. இதில் உயிரிழப்படை பார்த்தோம்னா செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் நிற்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது, அதாவது நெட்டெழுத்துக்கள் நீண்டு ஒலிக்கும் போது வர்றதை தான் வந்து அப்படின்னு சொல்கிறோம் உயிரிழப்படை. இதில் இம்பார்ட்டண்ட்டாக கேட்குறது என்னென்னா உயிரிழப்படை எத்தனை வகைப்படும், 3 வகைப்படும். அது என்னென்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா செய்யுளிசை அளபடை. இப்போ வந்து உயிரிழப்படை 3 வகைப்படும், கன்ஃபார்மாக கேட்கலாம், நல்லா பார்த்துக்கோங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது அதோட நிறைவு செய்ய நெட்டெழுத்துக்கள் அளபெடுக்குது இல்லையா, அதை தான் வந்து செய்யுளிசை அளபடைன்னு சொல்லுவோம். இந்த செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேர் என்னென்னா அது இசை நிறை அளபடைன்னு சொல்லுவோம். இசை நிறை அளபடை அப்படின்னா அது எதை சொல்லலாம்னா செய்யுளிசை அளபடைன்னு சொல்லணும். ஓகேங்களா? கொஷின் வந்து 2 விதமாக இதை கேட்கலாம். இது வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின். செய்யுளிசை அளபடைனா என்னென்னா இசை நிறை அளபடை தான், ரெண்டுமே ஒன்று அப்படின்னு சொல்லணும். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களே அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஏன்னா அதுதான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது செயலிசை அளபடைக்கு உண்டான எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடை என்னென்ன, செய்யுளில் ஓசை குறையாத இடத்தில் இனிய ஓசைக்காக குரில் நெடில் சேர்ந்து வர்றது. இப்போ பார்த்திங்கன்னா கெடுப்பதும், அதில் பார்த்திங்கன்னா தூ வந்து நெடில், இம் வந்து ஒற்று, அதாவது குரில் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வருது. இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்திங்கன்னா இன்னிசை அளபடைக்கு கெடுப்பதும் எடுப்பதும் அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து இன்னிசை அளபடைன்னு சொல்கிறோம். அடுத்து சொல்லிசை அளபடை. செய்யுளில் ஒரு பெயர் சொல் வந்து அந்த சொல் திரிந்து அளபெடுத்து வருவது. ஓகேவா? அதுதான் வந்து சொல்லிசை அளபடைன்னு சொல்கிறோம். அதுக்கு எடுத்துக்காட்டுனா உரண செய்யி, வரண செய்யி, அதாவது சையி சையி அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து சொல்லிசை அளபடை. இவ வந்து செய்யுளிசை அளபடைக்கு வந்து என்னன்னு எடுத்துக்காட்டு அதை நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி இந்த எல்லாத்துக்குமே எடுத்துக்காட்டு என்னவோ அதை நல்லா பார்த்துக்கணும். ஒற்றளபடைனா வேணால் செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா ஞா, ஞா, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இவ்வு, ஈ, இல்லு, இல்லு இந்த மாதிரி 10, அதுக்கப்புறம் அக்கு இது சேர்ந்து வந்துச்சுன்னா அது ஒற்றளப்படைன்னு சொல்கிறோம். அதுக்கு எடுத்துக்கப்பட்டது பார்த்திங்கன்னா எங் இறைவன் எக்கிலங்கிய கையராய் இன்னுயிர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இதோட எடுத்துக்காட்டு. அடுத்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா சொல். பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது அப்படின்னு சொல்கிறோம். இது நம்ம சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்போங்க. நான் சொல்னா என்னென்னா ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும் அப்படின்னு சொல்கிறோம். சொல்ல ரொம்ப முக்கியமான சில விதிகள் இருக்குது. அது என்னென்னா 2 திணைகளையும் 5 பாலையும் குறிக்கும், 3 வகை இடங்களையும் குறிக்குது. உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும், வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் வரும்னு சொல்கிறாங்க. இப்போ இது கொஷின் கேட்கலாம். இந்த நாளையுமே கொடுத்து இதில் ஏதாவது மாற்றி கொடுத்து கூட இது சரியாக தவறான்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி இதில் இது வரலாம். அதை நல்லா பார்த்துக்கணும், முக்கியமானது. அடுத்து பார்த்திங்கன்னா மொழி, மூவகை மொழி. அது வந்து என்னன்னு கேட்பாங்க. மூவகை மொழி என்னென்னா தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னு சொல்லுவோம். தனிமொழினா ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி. பார்த்திங்கன்னா கண் படி, கண்ணன் படித்தான் அப்படின்னு சொல்லுவோம். கண் வந்து பகாபதம். பகாபதம்னா அதை பிரிக்க முடியாதது. பகுபதம்னா அதை பிரிக்க முடியும். கண்ணன்னா கண் கூட்டலன் அப்படின்னு பிரிக்க முடியுது இல்லையா, அதனால அது பகுபதம்னு சொல்கிறோம். இதான் இதோட எடுத்துக்காட்டு. தனிமொழிக்கான எடுத்துக்காட்டுன்னு கேட்டாங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இதை தான் நம்ம வந்து டிக் பண்ணணும். அடுத்து பார்த்திங்கன்னா தொடர்மொழி சொல்கிறோம். தொடர்மொழியில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2 அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது. அதாவது தனிமொழி இது வந்து ரெண்டும் சேர்ந்து வந்துச்சுன்னா தொடர்மொழின்னு சொல்கிறோம். கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றான் அப்படின்னு சொல்கிறோம். பொதுமொழின்னா என்ன? ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவது பொதுமொழி. தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக ஏதாவது அமையுதான்னு பார்க்கணும். அதாவது 8 அப்படின்னா 8 என்ற எண்ணை குறிக்கும், அதுக்கு இன்னொரு வேறு பொருள் கூட இருக்குது. வேங்கைன்னா என்ன? வேங்கை என்பது ஒரு மரத்தை குறிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா எள் கூட்டல் தூண் பிரித்தோம்னா அதை அது மாதிரியே வேங்கையை வேம் கூட்டல் கைன்னு பிரிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லை வந்து எல்லை உண் அப்படிங்கிற பொருளும் தருது, வேகின்ற கை எனவும் வேறு பொருள் தருது. ஒன்றா இருக்கும்போது ஒரு பொருள், பிரித்தா ஒரு பொருள். அந்த மாதிரி வந்து பொதுவான பொருளாக இல்லாமல் எல்லாத்துக்குமே சேர்த்து நிறைய பொருள் இருக்குன்னா அது பொதுமொழின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து தொழில் பெயர். தொழில் பெயரில் பார்த்திங்கன்னா ஒரு வினை அல்லது செயலை குறிப்பதும் பெயர் வந்து தொழில் பெயர். அது எண், இடம், காலம், பால் இது எல்லாத்தையுமே குறிப்பாக உணர்த்தி வருதுன்னு சொல்லுவோம். தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டுனா ஈதல், நடத்தல். மேக்ஸிமம் இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக வச்சுக்கணும்னா அல், தல் அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை நம்ம வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவோம்னு நினச்சிக்கணும். ஏன்னா அல் தல் வந்துச்சுனாவே அது வந்து தொழில் பெயர் தான். அந்த தொழில் பெயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது வினையடியுடன் விகுதி சேர்ந்து வர்றனால அது வந்து விகுதி பெற்ற தொழில் பெயர். பார்த்திங்கன்னா வினையடினா ஸ்டார்டிங்கில் இருக்கிறது நட, வாள், ஆள் அப்படின்னு. விகுதின்னா என்ன? கடைசியில் இருக்கிறது தல், கை, அல் அந்த மாதிரி வருது. ரெண்டையும் சேர்த்துனா நடத்தல் கூட்டல் தல் நடத்தல், வாள் கூட்டல் கை வாழ்க்கை, ஆள் கூட்டல் அல் ஆளல் அப்படின்னு சொல்கிறோம். இது ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும் அப்படின்னு சொல்கிறோம். என்னென்னா நட அப்படிங்கிறது வினையடி, அதை வந்து நடை, நடத்தல் அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா? அதனால ரெண்டு விதமாகவும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். எதிர்மறை தொழில் பெயர் என்னென்னா எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழில் பெயர். தொழில் பெயருக்கு ஆப்போசிட். இது மேலே பார்த்தீங்க அப்படின்னா நட என்பது நடன்னு சொல்கிறோம். அடுத்தது வந்து நடவாமைன்னு சொல்கிறோம். அடுத்து கொல்லாமை, இதெல்லாமே இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா முதல்நிலை தொழில் பெயர். முதல்நிலை தொழில் பெயர்னா விகுதி பெறாமல் வினை பகுதியே தொழில் பெயராதல் வந்து முதல்நிலை தொழில் பெயர். விகுதின்னு என்ன? கடைசி பார்த்திங்கன்னா தட்டு, உரை, அடி. இந்த சொற்கள் வந்து முறையே தட்டுதல், அல் அப்படின்னா அல் வராது தானே தொழில் பெயர்னு சொல்கிறோம். அல் உரைத்தல் இந்த மாதிரி தான் வரும். உரைத்தல், அடித்தல் அந்த மாதிரி இல்லாமல் இதுக்கு முன்னாடி பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து தொழில் பெயர் என்னென்னா அழுத்தல் வர்றதான்னு சொன்னோமா. இந்த சொற்கள் முறையே தட்டுதல், அடித்தல், உரை, அதாவது உரைத்தல் இந்த மாதிரி பொருள்படும் போது இது முதல்நிலை தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி தானே வருது இந்த தட்டு இதெல்லாம், அதனால் அதை வந்து முன்னாடி வச்சு தள்ளல் கடைசியாக வரதுனால முதல்நிலை. முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னா என்னென்னா விகுதி பெறாமல் முதல்நிலை திரிந்து வருவது அப்படின்னு சொல்கிறோம். பார்த்திங்கன்னா தொழில் பெயர்னா கெடுதல், சுடுதல், தள் தள் வருது. முதல்நிலை கெடு, சுடு, அது முதல்நிலை. முதல்நிலை திரிந்ததுன்னா இந்த முதல் நிலையில் இருக்கிறது திரிஞ்சு வரும், குறிலாக இருக்கிறது நெடிலாக வரும். அதை தான் வந்து முதல்நிலை திரிந்தது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து இதுதான் வந்து நம்ம தொழில் பெயர்னு பார்த்தோமா. அடுத்து வினையால் அணையும் பெயர்னு ஒன்று இருக்குது. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிஞ்சுதுன்னா அது வினையால் அணையும் பெயர் எனப்படும். அதாவது இந்த வினைமுற்று என்ன சொல்கிறாங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை இந்த மூணையும் குறிக்கும், இடத்தையும் குறிக்கும், மூணு காலத்தையும் குறிக்கும்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்தவர் அவர்தான் அப்படின்னா அவன்தான் வந்தான், அது ஆண் பால் பெண் பால் எல்லாத்தையும் குறிக்கும். தொழில் பெயரையும் வினையால் அணைக்கும் பெயருக்கும் இருக்கிற வித்தியாசம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். வினை வந்து பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். அந்த வினையால் அணையும் பெயருக்கு தொழிலை செய்ய கருத்தை குறிக்கும். அது தொழில் பெயர் காலம் காட்டாது, வினையால் அணையும் பெயர் காலம் காட்டும். தொழில் பெயர் படர்க்கையே உரியது, மூவிடத்திற்கும் உரியது. எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல், அல்லல் வருது தொழில் பெயர். பாடியவள், படித்தவள், அவள், அவள், இவங்க, பால், மூன்று காலம் இதெல்லாம் குறிக்குது அப்படின்னா இது வினையால் அணையும் பெயர்னு சொல்லுவோம். அது தல் அல், இது காலம், இடங்கள், இது எல்லாத்தையும் காட்டுது, அதை தான் சொல்கிறோம். பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ தாங்க எழுத்து சொல். இதுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நான் வந்து நோட்டில் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து கடைசி நிமிஷத்தில் நம்ம வந்து சும்மா பார்த்துட்டு போனாவே போதும். சார்பெழுத்துனா என்ன 10 வகைப்படும், அளபெடுத்தல்னா நீண்டு ஒலிக்குது, உயிரளபெடை 3 வகைப்படும். அது என்னென்ன? செய்யுள் இசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடை. செய்யுள் இசை அளபெடையை வந்து இசைநிலை அளபெடைன்னு சொல்லுவோம். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா ஓ ஓதல். இப்போ இன்னிசை அளபெடைனா கெடுப்பதும் எடுப்பதும் அந்த மாதிரி வந்துச்சுன்னா இன்னிசை அளபெடை. சொல்லிசைனா என்ன? சை சையின்னு கடைசியாக வந்து அது சொல்லிசை அளபெடை. ஒற்றளபெடைக்கு இந்த 10 ஒற்று வந்து வர்றது அதெல்லாம் வந்து ஒற்றளபெடைன்னு சொல்லுவோம். மூவகை மொழினா என்ன? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி, இந்த மாதிரி பொதுவாக இருக்குது. தனிமொழியில் வந்து பகுப்பதம் பகாப்பதம் ரெண்டு வரும். பிரிக்க முடிகிறது வந்து பகுப்பதம், பிரிக்க முடியாது பகாப்பதம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து தொடர்மொழி என்ன? இந்த தனிமொழியில் இருக்கிற அந்த ரெண்டுமே சேர்ந்து வர்றது தொடர்மொழி. அதுக்கு வந்து எடுத்துக்காட்டு மலர் வீட்டுக்கு வந்தாள், சென்றாள், அந்த மாதிரி. பொதுமொழினா 8, பொதுவாக இருக்கிற ஒன்றை குறிக்கிறது. பிரித்தா வேறு பொருள் தரும், பிரிக்காமல் ஒன்றா சேர்த்து வச்சோமோ அது வேறு பொருள் தரும். தொழில் பெயர்னா என்ன? ஈதல், நடத்தல், அல் அல்னு வர்றது தொழில் பெயர்னு சொல்கிறோம். அதில் என்னென்ன இருக்குது? விகுதி பெற்ற தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர், முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னு சொல்கிறோம். விகுதி பெற்ற தொழில் பெயர்னா கடைசியில் தல் அல் அந்த மாதிரி இதெல்லாம் வர்றது விகுதி பெற்ற தொழில் பெயர் நார்மலாக சொல்கிறோம். அடுத்து பார்த்திங்கன்னா எதிர்மறை தொழில் பெயர் என்னென்னா நடவாமை. எதிர்மறையாக அது மேலே நடத்தல்னு சொன்னோமா கீழே நடக்காமல் இருக்கிறாங்க, அப்போ அதுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது நடவாமை. முதல்நிலை தொழில் பெயர் என்னென்னா தட்டுதல், அல் தல் வராமல் முன்னாடி இருக்கிறது மட்டும் வந்துச்சுன்னா முதல்நிலை தொழில் பெயர். முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னா அந்த திரிந்து வந்துச்சு இல்லையா, இப்போ கெடு அப்படிங்கிறது கேடு அப்படிங்கிற நெடிலோடு வருது, சுடு அப்படிங்கிறது சூடு அப்படிங்கிறது நெடு, அது சுடுதல் கெடுதல் அல் அல் வரும். அதுக்கு வராமல் இந்த மாதிரி வந்தாலும் நம்ம கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடணும். இதுதான் இங்கே சொல்கிறாங்க. இதில் தான் முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து வினையாளனையும் பெயர் அப்படின்னு சொன்னோம்னா வந்தவர் அவர்தான், அவ தான் வந்தா, 3 காலத்தையும் காட்டும், இடத்தையும் காட்டும், இது பாலையும் குறிக்கும். ஓகேவா? இது ஆண்பால் பெண்பால் அப்படின்னு குறித்து எந்த டைமில் வந்தாங்க, எப்படி போனாங்க அப்படிங்கிற 3 இடத்தையும் குறித்து காலத்தையும் குறித்து இது வந்து பாலையும் குறிச்சதுன்னா அது வினையால் அணையும் பெயர். தொழில் மட்டும் தள்ளல் வந்தால் சென்றால் தள்ளல் அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து தொழில் பெயர். இதாங்க இதில் இருக்க வித்தியாசம். இன்றைக்கி இலக்கணம் டாபிக் நம்ம இதை வந்து ஒரு டாபிக் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.